அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு திருமண பதாகை. இந்த திருமண பதாகையில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, எங்கள் அன்பிலாரே வருக வருக அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ எங்கள் அன்பிலாரே வருக வருக போட்டோம்னா, எங்கள் அன்பு இல்லாதவரே வருக வருக அப்படின்னு தான் வரும். இப்போ அன்பிலார் அப்படின்னா அன்பு இலார் அப்படின்னு பொருளை குறிக்கும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நமது கல்வித்துறை அமைச்சருடைய ஊர் பெயரை சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அந்த ஊர் பெயரை சுட்டி காட்டுகின்ற பொழுது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்று சொல்லக்கூடிய அந்த பெயரை சுருக்கமாக சொல்லுகின்ற பொழுது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அன்பில்லாரேன்னு கொடுத்துட்டாங்க. அவருடைய ஊர் வந்து அன்பில். ஆனால் இந்த ஊரை வந்து அவருக்கு பொருத்தமாக நீங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது அன்பு இல்லாதவர் அப்படின்னு பொருள் வரும். எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு பழனிசாமி ஐயாவுடைய பெயரை சுட்டி காட்டாமல் அவருடைய ஊர் பெயரை சுட்டி காட்டுகின்ற பொழுது எடப்பாடியாரே அப்படி சுட்டி காட்டுறாங்க. அது ஒன்றும் பெரிய வேறுபாடு தெரியாது. ஆனால் இவருடைய பெயரை சுட்டி காட்டுகின்ற பொழுது அன்பீர் என்று சொல்லிவிட்டால் அன்பு இல்லாதவர் அப்படி பொருளாயிரும். அதனால இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அவருடைய பெயரை சுட்டி காட்டுகின்ற பொழுது அன்பில் மகேஷ் பொய்யா மொழியாரே வருக வருக இப்படித்தான் நீங்க போடணும். அன்பில் மகேஷ் பொய்யா மொழியாரே அப்படி போட்டால் தான் மிகச் சிறப்பாக இருக்கும். நீங்க சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக அன்பில் போட்டு ஆர் போட்டீங்கன்னா அன்பிலார் அப்படி பொருளாயிரும். வள்ளுவரோட அழகா சொல்லியிருப்பார்கள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அன்பிலார் அப்படின்னா அன்பு இல்லாதவர் என்ன செய்வாங்க, எல்லா பொருளையும் தனக்காகவே பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனா அன்பு உடையவர் என்ன செய்வாங்க, தன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய உயிரையும் உடலையும் சேர்த்து தன்னுடைய எலும்பும் பிறருக்கு பயன்பட வேண்டும் என்ற தன்மையில் இருக்கக்கூடியவர்கள். அப்ப அன்பிலார் எல்லாம் அப்படிங்கும்போது அன்பு இல்லாதவர்கள் எல்லாம் அப்படின்னு பொருள் வரும். அப்ப என்ன செய்யணும், அவருடைய பெயரை அப்படியே உச்சரிக்கணும். எப்படி? அன்பில் மகேஷ் பொய்யா மொழியாரே வருக வருக அப்படி போட்டது மிகச் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த பெயரானது எப்படி வரையறுக்கப்பட வேண்டும் என்றால், எங்கள் அன்பில் மகேஷ் பொய்யா மொழியாரே வருக வருக அப்படி போட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நமது கல்வி அமைச்சருடைய பெயரை பயன்படுத்துகின்ற பொழுது சுருக்கமாக பயன்படுத்தாமல் அன்பில் மகேஷ் பொய்யா மொழியாரே வருக வருக என்று திருத்தி அமைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.